அமீர் பாவனி ரெண்டு பேரோட மேரேஜ் ரொம்பவே கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. அமீர் பாவனி ரெண்டு பேரோட மேரேஜ் photos தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ஷேர் ஆகிட்டுருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி அமீர் பாவனி ரெண்டு பேருமே ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி நாங்கள் ஏப்ரல் இருபதாம் தேதி மேரேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி ரொம்பவே கிராண்டாக மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. நாத்தனார் முடிச்சு பிரியங்கா தேஷ்பாண்டே தான் போட்டாங்க. அப்போ எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos அண்ட் வீடியோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ஷேர் ஆகிட்டுருக்கு. பிக் பாஸில் அமீர், பாவனி, பிரியங்கா, நிரூப் இவங்க நாலு பேரும் பயங்கர க்ளோஸ் ஆகிட்டாங்க. பிக் பாஸ்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறமும் ரொம்பவே க்ளோஸாக இருந்தாங்க. அவுட்டிங் போகிறப்பையும் நாலு பேரும் ஒன்றா போயிருந்தாங்க. இப்போ நாத்தனார் முடிச்சு பிரியங்கா தான் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அமீர், பாவனி, பிரியங்கா இவங்க மூணு பேரும் அவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க. பிரியங்காவோட மேரேஜும் ரீசெண்டாக தான் நடந்து முடிஞ்சது. அதில் அமீர், பாவனி ரெண்டு பேருமே அவ்வளோ சூப்பராக டான்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி நேற்று அமீர் பாவனியோட ஹல்தி ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சது. செமையாக டான்ஸ் பண்ணி அந்த மூமெண்ட்டை ரெண்டு பேரும் ரொம்பவே சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் அமீர் பாவனி ரெண்டு பேருமே ஷேர் பண்ணியிருக்காங்க. Bigg Boss friends, relatives, fans இப்படி எல்லாருமே அமீர் பாவனியோட மேரேஜ்க்காக ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரோட மேரேஜும் நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லாருமே அவங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அமீர் பாவனியோட இந்த பியூட்டிஃபுல்லான மேரேஜ் அண்ட் ஹல்தி photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.